அனைவருக்கும் வணக்கம். தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்களுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு மிரட்டல்கள், மறைமுக மிரட்டல்கள், நேரடி மிரட்டல்கள் அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற நபர். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நிகிதா அவர்களுடைய விஷயத்துல அவங்க வேலை வாங்கி தருவதாக சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சில பேர் ஏமாற்றிருக்காங்க அப்படின்ற விஷயத்துல பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற நபரை வச்சுதான் அவங்க மிரட்டினாங்க, பணத்தை திருப்பி கேட்டவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி வந்த செய்தியை உறுதிப்படுத்திக்க போகும்போது அந்த பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற நபர் வந்து யூடியூப்ல எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களே ரொம்ப ஆபாசமாக தரக்குறைவாக அவருடைய குடும்பத்தை பற்றி தரக்குறைவாக பேசிக்கொண்டு விஜயலட்சுமி போன்ற ஆட்கள்லாம் வீடியோ போட்டாங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு விமர்சனமாக எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய திராவிட கருஞ்சட்டை கூட்டத்திற்கு நெருக்கமான சுபவீ ஐயா போன்றவர்களுக்கெல்லாம் நெருக்கமான இந்த பசும்பொன் பாண்டியன் தான் அப்படிங்கிற மாதிரியான தகவல் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களே சொன்னதாக தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்கள் ஒரு வீடியோவை போடுறாரு. இப்ப தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்கள் தன்னுடைய வீடியோல சொன்ன அந்த கருத்து, அந்த செய்தி ஒருவேளை பொய், அவதூறு அப்படிங்கிற பட்சத்துல இந்த பசும்பொன் பாண்டியன் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? இவர் ஒரு வழக்கறிஞராக தன்னை சொல்லுகிறாரு. இவர் வழக்கறிஞரா. அது போக பாத்தீங்கன்னா இன்னும் நிர்மலா தேவி போன்ற முக்கியமானவர்களுக்கெல்லாம் இவர் வழக்கறிஞராக செயல்பட்டிருக்காராம். இவர் வந்து திராவிட கூட்டத்திற்கு, கருஞ்சட்டைகள் கூட்டத்துக்கு நெருக்கமானவராக இருக்காரு. இவர் ஒரு ஈவேரா ஆதரவாளர். அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேரா விமர்சித்ததுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சவர். சுபவீ போன்றவர்கள்லாம் வந்து இவருக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். நடக்கக்கூடியது திராவிட மாடல் ஆட்சி. இவ்வளோ சாதகமான அம்சங்கள் உங்க பக்கத்துல இருக்குது இல்ல? அப்போ அந்த மிரட்டின ஆளு, அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ண ஆளு நான் கிடையாது, வேற யாரோ ஒரு பசும்பொன் பாண்டியன் தான் என்ன வந்து விஷ்ணு தவறாக சொல்லிட்டார் அப்படின்னும் போது தாராளமாக இவரே ஒரு வழக்கறிஞராக இருக்கும் பட்சத்துல வழக்கு போட்டிருக்கலாம், நீதிமன்றத்துக்கு விஷ்ணுவை அழைச்சிருக்கலாம். ஒருவேளை அது அவதூறு அப்படின்னா அதை வந்து விஷ்ணு போய் நீதிமன்றத்துல பதில் சொல்லியிருக்கலாம், அதுக்கான தண்டனை இருந்தா கூட அதை வாங்கியிருக்கலாம். ஆனா இது எதுவுமே பண்ணாம பதிலுக்கு வீடியோவை போட்டுக்கிட்டு நான் வந்து உன்னை மிதிச்சிருவேன், உன்னை கொன்றுவேன், மிதிச்சே கொன்றுவேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி விஷ்ணு அவர்களுடைய குடும்பத்தை பற்றி மிக தவறாக, விஷ்ணு அவர்களுடைய பிறப்பை பற்றி மிக தவறாக பேசி கொண்டிருக்கக்கூடிய நபராகத்தான் இவர் இருக்கிறாரு. முன்னாடி வேற பாத்தீங்கன்னா திருஷ்டி பொம்மை மாதிரி ஈவேரா அவர்களுடைய பொம்மை வேற வச்சுக்கிட்டு இவ்வளவு பேச்சும் பேசிட்டு இருக்காரு. பெண்களை பற்றி மலினமாக பேசி கொண்டிருக்கிறார். அதைத்தான் ஈவேரா அவர்கள் சொன்னாரா கற்பிச்சாரா அப்படின்னு நமக்கு தெரியலீங்க. எந்த இடத்துலயுமே விஷ்ணு வந்து இவருடைய பிறப்பை பற்றியோ இவருடைய குடும்பத்தை பற்றியோ ஆபாசமாக அந்த சின்ன பையன், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு ஆகக்கூடிய சின்ன பையன், ஆனா தலைவரை, தேசிய தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அண்ணன் சீமான் அவருடைய வளைப்பில் வளர்ப்பில் இருக்கக்கூடிய இந்த சின்ன பையன் கண்ணியமாக பேசுறப்பல. ஆனா நான் வந்து ஈவேராவை தலைவராக ஏற்றுக்கொண்டேன், ஈவேரா கும்பல்களோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த நல்ல ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கக்கூடிய இந்த மூத்தவர் என்ன பண்றாருன்னா அந்த சின்ன பையனை, மகன் வயசுல இருக்கிற பையனை வந்து கேவலமாக பிறப்பை பற்றி எல்லாம் கூட பேசிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் போயிட்டு இருந்த நிலையில வழக்கு கிழக்கு எதுவும் போடுற மாதிரி தெரியல. அப்பயே நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஆமா ஏன் அப்போ ஒருவேளை விஷ்ணு சொன்னது வந்து அவதூறு இல்ல, நீதிமன்றத்துக்கு போனா ஒருவேளை விஷ்ணு வந்து உண்மைத்தான் சொல்லியிருக்காப்புல, அந்த குடும்பத்தார் சொன்னதெல்லாம் உண்மையாயிரும், கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக ஆகிவிடும். அப்புறம் அதோடைய நெட்வொர்க்லாம் நோண்டி போய் அப்புறம் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு இன்னும் சொல்லி இன்னும் பத்து இருபது பேர் வந்து வழக்கு போட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் இவர் வீடியோல இருந்துகிட்டே சும்மா பதிலுக்கு சவுண்டு விட்டுட்டு இருக்கிறாரா, மிரட்டல் விட்டுட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற பார்வையில தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல விஷ்ணு அவர்களுடைய இன்னொரு வீடியோ வருதுங்க.
அதாவது அண்ணன் சீமான் அவர்களை மிக ஆபாசமாக இந்த நபர் பேசும்போது விஷ்ணு சொல்றாரு, உங்களை பத்தி நாங்க பேசணும்னு நினைச்சா எவ்வளவு நேரம் ஆயிரும், ஆனா நாங்க பேச வேணாம்னு கடந்து போறோம், நீங்க என்னென்ன வேலையெல்லாம் கல்லூரி காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வந்து மேம்போக்கில் சொல்லிட்டு போறாரு. இதை கேள்விப்பட்ட பசும்பொன் பாண்டியன் இதுக்கும் கூட வழக்கு போட்டிருக்கலாம், இது அவதூறு அப்படின்ற பட்சத்துல. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இது யார் சொல்லியிருப்பா, இப்ப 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 பசும்பொன் பாண்டியனுக்கு என்ன பிரச்சனைனா, தன்னுடைய வாழ்க்கையிலேயே தன்னுடைய மிகப்பெரிய எதிரி அல்லது வந்து தனக்கு சவாலா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்னா விஷ்ணு தான் அப்படிங்கிற மனநிலைக்கு போயிட்டார் போலக்குது இந்த பெரிய மனுஷன். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, யார் இந்த மாதிரியான செய்தியெல்லாம் வந்து நம்மளை பத்தின விஷயங்கள்லாம் விஷ்ணு கிட்ட சொல்லியிருப்பாங்க அப்படின்னும் போது தன்னுடைய தம்பி தன்னுடைய தம்பிக்கும் இவருக்கும் ரொம்ப நாளா ஆகாதாங்க. அவருடைய தம்பி பேர் வல்லத்தரசு பாண்டியன், அவர் வந்து பாஜக இருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் கேள்விப்படுறோம். இப்ப அவருடைய வீடு புகுந்து இவன் தான் சொல்லியிருப்பான், விஷ்ணுவுக்கு வந்து நம்மளை பற்றின தனிப்பட்ட தகவல்லாம் வந்து கொடுத்துருப்பான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு அராஜகம் பண்ணியிருக்கிறாங்க, இவரால் ஏவப்பட்ட கும்பல் அப்படின்னு நம்ம செய்தி கேள்விப்படுறோம். அதுல போயிட்டு அந்த வல்லத்தரசு பாண்டியன் அவர்களுடைய மனைவி அவரை கீழே தள்ளி விட்டு அவங்களுக்கு அடிபட்டு தையல் போட்டு இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாமே கூட நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் நமக்கு என்னத்தை உணர்த்துது? இவங்க தரப்புல ஏதோ ஒரு பொய் இருக்குது, இவங்க தரப்புல ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது. இதை நேரடியாக சட்ட ரீதியாக அணுக முடியாமல் இதை வந்து ஆஃப் பண்ணணும் ஆஃப் பண்ணணும் அல்லது வந்து மிரட்டி அவங்கள வந்து அதோட பேசுறதை நிறுத்த வைக்கணும், இனிமேலும் நம்மளை பத்தி பேச வைக்க கூடாது அப்படின்றதுல காட்டுற முனைப்பை நீதிமன்றத்தில் கொண்டு போறதுல ஏன் இவங்க காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும்போதுதான் இப்ப இவங்க மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த சூழல்ல பாருங்க, இந்த விஷ்ணு அவர்கள் இதை பத்தி தொடர்ச்சியாக ரெண்டு மூணு காணொலி போட்டு பேச ஆரம்பிச்ச உடனே தொடர்ச்சியாக தனிப்பட்ட முறையில விஷ்ணுவுக்கு பல்வேறு நபர்கள் தொடர்பு கொண்டு இந்த ஆண்டு நான் இப்படி ஏமாற்றப்பட்டேன், இந்த ஆண்டு இந்த நபரால் நான் பாதிக்கப்பட்டேன் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி இன்னும் பல பேர் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இதை வந்து உண்மையிலேயே நான் வந்து பசும்பொன் பாண்டியன் அவர்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீங்க வேணா விஷ்ணு வந்து உங்களுடைய வாழ்வின் ஒற்றை எதிரியாக நீங்க நினைக்கலாம், ஆனா அந்த தம்பி பொறுத்த வரைக்கும் உங்களை அப்படிலாம் நினைக்கல. இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, நிகிதான்ற பேர்ல உங்க பேர் அடிபட்டுச்சு, அப்ப என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்ததுல சில செய்திகள் வந்து செய்திகளா போட்டு கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த தம்பி நினைக்கிறாப்புல. ஏன்னா அவர் வந்து வெட்டியா சுத்திட்டு இல்லைங்க, அந்த தம்பி வந்து ஒரு கட்சியில பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர். அவங்களுக்கு இது தேர்தல் நேரம், இன்னும் எட்டு ஒன்பது மாசம் தான் அவங்களுக்கு தேர்தலுக்கான நேரம் இருக்குது. அப்ப அடுத்தடுத்த பணிகள், அடுத்தடுத்த மாநாடு, கட்சி பணிகள், தொகுதி சார்ந்த பணிகள்னு சொல்லி, ஊடக பணிகள்னு சொல்லி ஏகப்பட்ட பணிகள் அந்த தம்பிக்கு இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு அந்த தம்பி வந்து அதுலதான் பிஸியா இருப்பாப்புல. உங்களை ஒரு எதிரியா நினைச்சுக்கிட்டு உங்களுக்காக அதிகப்பட்ட நேரத்துல அவர் வந்து செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்படியே விட்டுருந்தா கூட கடந்து போயிருப்பாப்புல. தேவையில்லாம சீண்டிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது நீங்க ரொம்ப வெட்டியா இருக்கிறீங்க அப்படின்றதும் உங்களுக்குன்னு வாழ்க்கையில ஒரு நோக்கமே இல்லை அப்படிங்கிறதும் இந்த விஷயம் மூலமாக புலப்படுது. இப்ப விஷ்ணு நினைச்சிருந்தா தனக்கு வந்திருக்கக்கூடிய புகார்கள், தனக்கு பேட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், பேட்டி கொடுக்க தயாரா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையும் வச்சு இன்னொரு வாரம் பத்து நாளைக்கு இந்த பசும்பொன் பாண்டியனையே எக்ஸ்போஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி இதுலயே பிஸியா இருக்கலாம். ஆனா அதுல அந்த தம்பிக்கு ஆர்வம் இல்லை. அவர் போட்ட வீடியோல தெளி தெளிவாக சொல்றாரு, இங்க பாருங்க, பசும்பொன் பாண்டியன் வந்து சேலஞ்ச் பண்றாரு, யாராச்சும் நிரூபிச்சா நான் மூணு மடங்கு பணத்தை திருப்பி தரேன்ட்டு. அதனால யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ நீங்க போயிட்டு கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்க உங்களுடைய நீங்க பாதிக்கப்பட்டது உண்மையாங்கிறது விசாரிச்சு அது உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய பணத்தை வந்து அவரே கொடுக்குறேன்னு சொல்றாரு, போயிட்டு நீங்க நீதி பெற்றுக் கொள்ளுங்கள்னு சொல்லி மறுபடியும் அந்த தம்பி வந்து கடந்து போகணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனா நான் துப்பாக்கி வச்சிருக்கேன், நான் எங்க அப்பா அப்படி கொலை பண்ணவர், நான் சாதாரண ஆள் கிடையாது, நான் எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பையனை வந்து டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எந்த மாதிரியான பேச்சு? உண்மையிலே இந்த இடத்துல எனக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இது உண்மையில் பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற தனிநபர் தான் இதை செய்யறாரா, இல்லது இவருக்கு பின்னாடி கருஞ்சட்டைகள் இருந்து ஏவி விடுறாங்களா, இந்த திராவிட அமைப்புகள், திராவிட இயக்கங்கள், பெரிய மனிதர்கள், மீசை வைத்தவர்கள் இவங்கெல்லாம் இருந்து ஏவி விடுறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக தன்னுடைய வீடியோக்களில் இந்த திராவிட கும்பலை, இவர்கள் செய்யக்கூடிய மலிவான அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலையை தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் நேரடியாக எதிர்கொள்ள முடியல, நேரடியாக பதில் சொல்ல முடியல. ஆனா அதனுடைய பாதிப்புகள், அதனுடைய வன்மங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ள இருந்திருக்கும். அதை தீர்த்து கொள்வதற்காக தான் இந்த வாய்ப்பை வந்து பின்னாடி இருந்து ஏவி விட்டு பசும்பொன் பாண்டியனை பயன்படுத்துறாங்களா சில பெரிய மனிதர்கள் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது தென்னக விஷ்ணுக்கு எதிராக. நான் ஒன்னே ஒண்ணுதான் இந்த இடத்துல வந்து பசும்பொன் பாண்டியன் அவர்கள்ட்ட சொல்லுவேன், இங்க பாருங்க, ஒருவேளை அது உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பெரிய மனிதர்களை, இந்த கருஞ்சட்டைகளை நீங்கள் நம்பாதீர்கள். அவங்க உங்களை உசுப்பேத்துவாங்க, உங்களை பகடை காயாக பயன்படுத்துவாங்க. நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க ஒரு தமிழர். நீங்க இவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்க மாட்ட போறீங்க. ஒருவேளை வந்து இது நீதிமன்றத்துக்கு போய் சிக்கலாகி, நாம் என்ன சொன்னால கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதை, அந்த மாதிரி எதனா கிளம்பி வந்து நீங்க பெரிய சிக்கல்ல மாட்டுறீங்க அப்படின்னா திரும்பி பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, உங்களை கழட்டி விட்டு ஓடிடுவாங்க. தப்பி தவறி அடுத்த எட்டு மாசத்துல ஆட்சியும் மாறி போச்சு அப்படின்னா நீங்க தன்னந்தனி ஆளாக இந்த வழக்குகளை எதிர்கொண்டு கொண்டு சிக்கல்ல சிக்கி கொண்டு இதுல மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி ஆயிடும். உங்களை உசுப்பேத்தனை இவங்க யாருமே உங்க பின்னாடி இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க இந்த அஞ்சு வருஷத்துல இந்த திராவிட மாடல் ஆட்சி மூலமா தனக்கு கிடைத்த விஷயங்களை வச்சுக்கிட்டு அடுத்த அஞ்சு வருஷத்தை எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி அவங்க எல்லாம் செட்டில் ஆயிருவாங்க, சேஃபான ஜோனுக்குள்ள போயிருவாங்க. அதனால அவர்கள் உசுப்பேற்றுவதை கேட்டுக்கொண்டு தேவையில்லாமல் பிரச்சனை செய்து கொண்டிருக்காதீர்கள். நான் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பதிவு பண்றது என்ன அப்படின்னா, தம்பி தென்னகம் விஷ்ணு என்பவர் தனிப்பட்ட நபர் கிடையாது, ஒரு தனியாள் கிடையாது. ஏதோ சின்ன பையன் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வீடியோ போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காப்புல ஒரு யூடியூபர் அப்படின்ற அளவுல தென்னகம் விஷ்ணு அவர்களை நீங்கள் நினைக்காதீர்கள். அந்த தம்பி ஒரு மா கட்சியுடைய மாநில பொறுப்பாளர். உங்களுக்கு எத்தனை நெட்வொர்க் இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த தம்பிக்கு ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இந்த வயசுலயே உருவாக்கி வச்சிருக்காங்க. அன்பால் இணைந்தது, கருத்தியலால், கொள்கைகளால் ஒரு தலைவரை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு காரணத்தால் இணைந்த ஒரு பெரிய கூட்டம், பெரிய மக்கள் உலகம் முழுசும் தென்னகம் விஷ்ணு அவர்களுக்காக இருக்கிறாங்க. அப்படிலாம் நீங்க ஒரு சின்ன கீறலோ அல்லது வந்து அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு அச்சுறுத்தலோ கொடுத்துட முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நேற்று மரியாதைக்குரிய அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் இதை பற்றி பேசியிருக்காரு. அவருடைய வயசுக்கு அவர் எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணியிருக்காரு. எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல.
எங்க சண்டை வச்சுக்கிறோம் சொல்லு, வா சண்டை போட்டுக்கிறோம். ம் நீ மட்டும் வரையா இல்ல உன் படையோட வரையா? வா, நீ எத்தனை பேரை வேணாலும் கூட்டிட்டு வா. நீ எத்தனை எத்தனை பேரை கூட்டிட்டு வந்துருவ அப்படி?
பண்றது பூரா பிராடுத்தனம், பிக்காளித்தனம், ஊரை ஏமாத்துறது, பூரா சீட்டிங் கேஸுக்கு ஆஜராகிறது, பூரா என்னென்ன தப்பு இருக்கோ அத்தனை தப்புக்கும் துணை போறது, பேசுறதெல்லாம் பொய். அவனே வாடா இவனே தேனாமனே பூனாமனே சூனாமனேன்னா நீ உட்காந்துட்டு பேசுவேன், நாங்கள் பே கேட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படியே தொலைச்சி புரிவேன் பார்த்துக்க ராஸ்கல். உனக்கு ஒரு அளவுக்கு மரியாதை கொடுத்தா அந்த மரியாதையை தான் காப்பாத்திக்கணும். தப்புளி நாய், பிக்காளி நாய், சைமன், இது அட்ரஸ் இல்லாதவன், அப்பன் பேர் தெரியாதவன், இதெல்லாம் பேசுவேன். பேசிக்கிட்டு நாங்கள் சும்மா இருப்போம். தெரியுமாடா உனக்கு சீமான் யாருன்னு தெரியுமா முதல்ல உனக்கு? பொறுக்கி நாய், பொம்பளை பொறுக்கி நாய். நீலாம் வந்து பாலியல் குற்றத்தை பத்தி பேசுற. பொம்பளையோட எத்தனை பொம்பளையோட தொடர்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா? நீ எந்தெந்த பொம்பளையோட போய் படுத்துட்டு வரேன்னு தெரியாதா? எந்தெந்த வீட்டுக்கு போறேன்னு தெரியாதா? எவ்வளோட தொடர்புல இருக்குன்னு தெரியாதா? அம்மா ஜல்லிக்கு போற மாட்டே நீ நாய், வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பயப்படுவ, நீ ஒண்ணுக்கு இருக்க மாட்டே, இருட்டுக்குள்ள போய் தனியா வந்துட்டு போயிருவியா நீ நாய், பொறுக்கி நாய். இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் ஊரை சுத்திட்டு இருக்கோம்டா. மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம், மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கோம், மக்களுக்காக பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்க என்ன பேசினாலும் அதை கேள்வி பேசுறது. உனக்கு இந்த திமுக காரன் ஏதாவது உனக்கு ஏதாவது எலும்பு துண்டு கொடுப்பேன், உனக்கு ஏதாவது பிரச்சனை நான் காப்பாற்றுவான்றதுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க. நீ ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நீ போகாத கட்சி அது. அண்ணா திமுகவுக்கு போன, திமுகவுக்கு போன, தீபாட்ட போன, எந்த வீட்டு வாசல்ல போய் நீ நிக்கல? தீபா வீட்டு வாசல்ல போய் நீ நின்னையா நிக்கல? தீபா கிட்ட என்னடா அரசியல் இருக்கு? பெரியாரின் பெருந்தொண்டரா தீபா?
உங்களை ஒரு எதிரியாக கருதி கொண்டு உங்களுக்காக நேரத்தை செலவு செய்து கொண்டு உங்களை பழி வாங்கி கொண்டிருக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டே அவங்களுக்கு இல்லை. அவங்க அடுத்தடுத்து கடந்து அவங்களுடைய பணிகள் சார்ந்து போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவர்களை சும்மா சும்மா சீண்டி பார்க்காதீங்க. அவங்க அமைதியா இருக்கிறாங்கன்ற காரணத்துக்காக அவங்க சாதாரணமான ஆட்கள், அவர்கள் பயந்தவர்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குது, கட்சிக்கு அப்பாற்பட்டு பல பேர் இருக்கிறாங்க. எட்டு மாசத்துல உங்க ஆட்சி முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப பரிதாபமான நிலைக்கு நீங்க தள்ளப்படுற நிலைமைக்கு ஆயிரும். அது சட்ட ரீதியாக என்னென்ன மாதிரியான சிக்கலுக்குள்ள கொண்டு போய் நீங்க நிக்க வேண்டிய நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் நாம சொல்லி உங்களுக்கு தெரிய போறது இல்லை. அதனால சும்மா நான் கொன்றுவேன், நான் கொல்லணும், நான் ஏதாச்சும் பண்ணணும், நான் மிரட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி சலம்பிட்டு இல்லாம நான் போன வீடியோல சொன்ன மாதிரி அந்த இயற்கையான சில மருத்துவங்களை எடுத்துக்கொண்டு, வைத்தியங்களை பார்த்து கொண்டு, மாத்திரைகளை போட்டுக்கொண்டு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகிற மாதிரி ட்ரிகர் ஆகிற மாதிரியான பானங்கள் எதையும் குடிக்காம, அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்டு வயிறை புண்ணு பண்ணிக்காம, காம் டவுனா காலையில நல்லா பழைய கஞ்சி, பழைய சோறு, அதில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த நீர் ஆகாரம் ஒரு கிளாஸ் அப்படி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் மதியத்தில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், கொஞ்சம் அப்படி முட்டை, அந்த மாதிரியான ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படி சாப்பிட்டுக்கிட்டு, இது போன்ற நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த அமுக்கரங்கிழங்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கிட்டு உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த வேலைகளை மட்டும் பாருங்கள். ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். தேவையில்லாத சிக்கல்களையும் தேவையில்லாத இந்த மாதிரி சலம்பல்களையும் தவிர்த்து விடுங்கள். அரசியல் ரீதியான பிரச்சனையை அரசியல் ரீதியாக மட்டும் எதிர்கொள்ளுங்கள். சட்ட ரீதியான பிரச்சனையை சட்ட ரீதியாக போய் எதிர்கொள்ளுங்கள். இந்த யூடியூப்ல உட்காந்துட்டு மிரட்டுற வேலை வேணாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.